ஒரு ஒன்பது நாள்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் முடிய இருக்கு. அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் ஆரம்பிக்கிற இருக்க நேரத்துல தான் சோசியல் மீடியாக்கள்லையும் சரி யூடியூப் சேனல் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் எப்படி இருக்கும், இந்த ராசிக்காரங்க வீடு கட்டுவாங்க, இந்த ஒரு ராசிக்காரங்க வாகன கடனை கட்டுவாங்க, இந்த ஒரு ராசிக்காரங்க கடைசி வரைக்கும் கல்யாணமே கட்ட மாட்டாங்கன்ற மாதிரி ஒவ்வொரு ராசிக்கு இருக்கக்கூடிய குறைகளும் அதுக்கேற்ற பரிகாரங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பரிகாரங்கள் தோஷங்கள் ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் கூட அடுத்த வருஷத்துல என்னப்பா நடக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத ஃபியூச்சரை தெரிஞ்சுக்கிறதுல நம்மளுக்கு நிறைய பேத்துக்கு ஆர்வம் இருக்கும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு வருஷம் முடியும் போது அந்த வருஷத்துல நடந்த நல்லது கெட்டதுகள்ல போடுவாங்க. அதை விட முக்கியமானது யூடியூப்கள்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல எப்படி இருக்க போகுது அப்படின்னு இரண்டு தீர்க்கதரிசிகள் சொன்ன பொன்மொழிகளை வச்சு சில நம்பிக்கைகளும் கொடுக்கப்படுது. நம்ம சேனல் மட்டும் விதிவிலக்கும் கிடையாது. இது மாதிரி இரண்டு தீர்க்கதரிசிகளான பாபா வாங்காவும் நாஸ்ட்ரோடாமஸும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் உலகத்துல என்னென்ன நடக்கும்னு கணிச்சு வச்சிருந்ததை தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் Madurai Kuruvi. ஒவ்வொரு வருஷமும் முடியும் போதும் அந்த வருஷத்துல நடந்த நல்லதுகள் என்ன, கெட்டதுகள் என்ன, வருஷத்துல நடந்த உலக மாற்றங்கள் எல்லாம் பார்த்தோம்னா டிவி நியூஸ்ல போடுவாங்க, இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு தொகுப்பாவே போடுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் முடியும் போது நம்மள மாதிரி யூடியூபர்ஸ், சின்ன யூடியூபர்ஸ்ல இருந்து பெரிய யூடியூபர்ஸ்க்கெல்லாம் கண்டென்ட் கொடுக்கறதுக்காகவே இந்த மகான்கள் பார்த்தோம் அப்படின்னா பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வருஷங்கள்ல என்னென்ன நடக்க போகுதுன்றத சில தீர்க்க தரிசனங்களா எழுதி வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம ஒண்ணு ஒன்னா பார்க்க போறோம். தீர்க்க தரிசனங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரே மாதிரியான தகவல் தான் அடுத்தடுத்து வந்திருந்தாலும் கூட சில பாதிக்குது, சிலது பார்த்தோம் அப்படின்னா திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கு. சிலர் பார்த்தா என்ன சொல்லுவாங்க, இது ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லுவாங்க. சிலருக்கு இது எப்படி தோணும் அப்படின்னா பரவாயில்லையா, வருஷம் வருஷம் ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கேன்ற மாதிரி தான் இருக்கும். சொன்னது எல்லாமே நடந்துருச்சா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கான உறுதிகள் எதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்ப அப்ப அவங்க சொன்னது எதுவுமே நடக்கலையா அப்படின்னு கேட்டாலும் அதற்கான பதில் நம்மளால சொல்ல முடியாதுன்னு தான் சொல்லணும். தமிழ்ல ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க, காக்கா உக்கார பணம் பல விழுந்துச்சுன்ற மாதிரி. காக்கா உக்காராட்டினாலும் கூட பணம் பல விழுகதான் செஞ்சிருக்கும். ஆனா அந்த காக்கா உட்கார்ந்த நேரம் அந்த பணம் பல விழுந்ததுனால காக்கா உட்கார பணம் பல விழுந்துருச்சுன்ற மாதிரி மித்தும் போய்கிட்டு இருந்துச்சு. அது மாதிரிதான் எந்த ஒரு சம்பவங்களும் இருக்கும். இதற்காக அவங்க ரெண்டு பேரும் சொன்னதை நம்ம குறை கூறவும் முடியாது. இப்ப நம்ம சொல்ற எல்லாத்தையும் சீரியஸா நோட்டா எடுத்துக்க தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னா எடுத்துக்கோங்கன்னு இந்த ஒரு காணொலிக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பாபா வாங்க சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் ஒன்னு ஒன்னா பாத்துடலாம். இது எல்லாத்தையும் பாபா வாங்க எழுதி வச்சாங்களான்னு கேட்டா பாபா வாங்காவால எழுத முடியாது. ஏன்னா அவங்க பார்வை திறன் அற்றதுனால அவங்க சொன்னாங்கன்ற மாதிரி சில குறிப்புகளும் எழுதப்பட்டிருக்கு. இந்த குறிப்புகள் போல ஒவ்வொரு வெப்சைட்ல இருந்து எடுத்தது. ஒவ்வொரு வெப்சைட்லயும் ஒவ்வொரு டிஃபரன்ஸா கொடுத்திருந்தாங்க, ஒன்னு ரெண்டு, அது எல்லாமே கிளப் பண்ணி தான் நான் சொல்ல போறேன். இப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல ஏலியன் பார்த்தோம் அப்படின்னா பூமியை அப்ரோச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எப்ப அப்ரோச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு முக்கியமான தடகள போட்டியில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா வேற்றுக்கிரக ஜீவன்கள் பார்த்தோம் அப்படின்னா மனிதர்கள் கூட பேச ஆரம்பிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நடைமுறையில பார்த்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட தேர்தல் அறிக்கையில ஒன்று சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா ஏரியா பிப்டி ஒனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய தகவல்களை நான் வெளியிடுவேன். அது மட்டும் இல்லாம ஏலியன் சம்பந்தமா அமெரிக்கா ஆராய்ச்சி ஆராய்ச்சி செய்த எல்லா ஆராய்ச்சிகளையும் வெளியிடுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் ஏலியன் வருமா நம்ம கிட்ட பேசுமான்றத. அடுத்ததான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மெடிக்கல்ல நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஓரளவுக்கு உண்மையா இருக்கலாம் மாதிரி தான் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யால பார்த்தோம் அப்படின்னா கேன்சருக்கு எதிரான தடுப்பூசி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா தகவல்களானது பார்த்தோம் அப்படின்னா கடந்த ரெண்டு மூணு நாட்களா வந்திருக்கு. மட்டும் கிடையாது, அந்த ஒரு வேக்சின் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யா அவங்க நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் இலவசமாகவும் கொடுக்க போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இந்த வேக்சின் போடப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒன்று ரெண்டு நடக்க போகுதுன்ற மாதிரி தான் இருக்கு. இது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனித உறுப்புகள் எல்லாம் லேபரேட்டரியில செயற்கை முறையில வளர்க்கப்படும், அது மனிதர்களுக்கு கொடுக்கப்படும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஒரு தகவல்களும் ஒரு பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கான்ஸ்பிரசியா கூட இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். எலிகளோட உடம்புல மனித காதுகள் போன்ற அமைப்புகளை செலுத்தி அவங்க டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு முயற்சி மட்டும் முடிஞ்சது அப்படின்னா மனித உடலுக்கு தேவையான எல்லா பாகங்களையும் நம்மளால இயற்கையா இல்லாம செயற்கையாவே தயாரிக்க முடியுன்ற மாதிரி ஆனது போய்கிட்டு இருந்தா பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மை என்னன்னு தெரியல. ஒருவேளை அது கூட இப்ப நடக்கலான்ற மாதிரி தான் இருக்கு. அதனால நான் இதை மட்டும் இப்படி சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ரெடிக்ஷன்ல பாபா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, குழந்தைகள் எல்லாம் செயற்கை முறையில உருவாக்கப்படும்ன்ற மாதிரி ஒரு கூற்றும் சொல்லியிருந்தாங்க. அதே வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைகளை செயற்கையா உருவாக்கக்கூடிய ஒரு மிஷினானது கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அதோட ஜீனையும் மாற்ற முடியும், அதோட முடி கலர்ல இருந்து உடம்பு கலர் வரைக்குமே மாற்ற முடியுன்ற மாதிரி ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க. அதை பத்தியான ஃபுல் வீடியோவா நம்ம அப்பயே போட்டிருந்தோம். அதற்கான லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். உங்களுக்கு இதை கேட்டு ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க பாத்துக்கலாம்.
இந்த சிகிச்சை மண்ண சிங்காரம் இருக்கும்போது ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற?
அடுத்து மூணாவதா அவங்க சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விண்வெளி ஆராய்ச்சியில பார்த்தோம் அப்படின்னா நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிறத விட நிறைய அட்வான்ஸ்மெண்டான தகவல் வரப்போற வருஷங்களை கிடைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாம நிறைய செலஸ்டியல் பாடிஸா கண்டுபிடிப்பாங்க. மட்டும் இல்லாம இதன் மூலியமா நிறைய கோள்களை பத்தியான தகவல்கள் கிடைக்கும்னு பாபா வாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நாலாவது எதை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய போரானது மூள போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த போர் பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் உலக போருக்கு வழி நடத்த வைக்கின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு போர் பார்த்தோம் அப்படின்னா கிழக்குக்கும் மேற்குக்கும் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிழக்குகள்ல இருக்க நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா மேற்குல இருக்க நாட்டை சண்டை போடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு போர் பார்த்தோம் அப்படின்னா கிழக்குல இருந்து தான் ஆரம்பிக்கும். கிழக்குல இருந்து ஆரம்பிக்கிற போர் பார்த்தோம் அப்படின்னா மேற்குல ரொம்ப விகரசா போகுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மூலியமா பார்த்தோம் அப்படின்னா மேற்கு பக்கத்துல இருக்க நாடுகளுக்கு நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதுல ஒரு குறிப்பிட்ட நாடு சொல்றாங்க, சிரியான்ற மாதிரி சொல்றாங்க. சிரியான்ற நாடு பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த சிரியா தோற்கடிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிரியா நாட்டை யாரு தோற்கடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் ஒரு நாடா தோற்கடிக்காது, கூட்டமாக தான் ஒரு நாடு தோற்கடிக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூட்டமான நாடுகள் என்னென்னன்றது, அந்த கூட்டமைப்புகளான நாடுகள் என்னென்னு அந்த ஒரு போர் முடியும் போதுதான் தெரியுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, யூரோப் நேஷன்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய போர்கள் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாம யூரோப் நேஷன்களுக்கு போர்னால நிறைய அழிவு ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா அஞ்சாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா காலநிலை மாற்றங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்துல இருந்து மனிதகுல அழிவுகளானது ஆரம்பிக்க போகுதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உலகமானது பார்த்தோம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பார்த்தோம் அப்படின்னா இந்த பூமியை விட்டு எல்லா மனிதர்களும் வெக்கேட் ஆயிருவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மட்டும் இல்லாம செவ்வாய் கிரகத்துல இடம் பிரிப்பதற்காக ஒரு பெரிய போரே மூடுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நிறைய சுனாமிகள், நிறைய மழைப்பொழிவுகள், நிறைய வெள்ளங்களும் வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ என்னப்பா புதுசு புதுசா சொல்ற, டிசம்பர் மாசம் வந்தாலே இதான் ஏன் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லுவீங்க. இந்த உலகமே அழிஞ்சாலும் கூட டிசம்பர் டிசாஸ்டரை யாராலையும் அழிக்க முடியாதுன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறமா ஆறாவதா எதை சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப புழக்கத்துல இருக்கக்கூடிய கரண்ட் கரன்சிஸ் எல்லாம் அடிபடும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு கரன்சி உருவாக்கப்படும். இந்த புதுசாக உருவாக்கப்பட்ட கரன்சி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பவர்ஃபுல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வருங்காலத்துல பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி தான் எல்லா ட்ரேடும் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது நான் கேட்ட சின்ன செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, டொனால்ட் ட்ரம்ப் வரதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய கூட்டமைப்பு, ரஷ்யா, சைனா இவங்க எல்லாம் சேர்ந்து டாலரை பணம் இழக்க வைக்க வேணும், டாலரோட மதிப்பை குறைக்கணும், அது மட்டும் இல்லாம நம்மளா ஒரு காயினை உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி பிரிக்ஸ் அமைப்புல பார்த்தோம் அப்படின்னா புதுசான ஒரு கரன்சியை ரெடி பண்ண போறதா தகவலும் கொடுத்திருந்தாங்க. ஒருவேளை அவங்க சொல்ற தகவலெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி டாலரோட பண மதிப்பீடு இருக்குமான்றதை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, டாலர் மதிப்பிழப்பீடு செய்ய நினைக்கிற செய்ய நினைக்கிற நாடுகளை நம்ம சும்மா விடக்கூடாதுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். அது மட்டும் கிடையாம டாலர்களோட மதிப்பை குறைய விடாம பாத்துக்க போறேன்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். அவங்க சொல்ற மாதிரி இப்ப இருக்க கரன்சிக்கு மாற்றா கிரிப்டோ கரன்சிகள் உருவாகலாமான்ற மாதிரி தகவலும் பார்த்தோம்னா அங்கங்கே பரவிக்கிட்டு தான் இருக்கு. எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்ததா ஏழாவதா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதர்களுக்கிடையே டெலிபதி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரா ஒர்க் அவுட் ஆக போகுதுன்ற மாதிரி சொல்றாங்க. என்னப்பா டெலிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப இருக்கவங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. ப்ரீவியஸா பாத்தீங்க அப்படின்னா சிலர் சொல்லுவாங்க, நான் இப்பதான் நினைச்சேன் நீ வருவன்ட்டு பார்த்தா நீயே வந்துட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்களும் சொல்லுவாங்க, நானும் இப்பதான் நினைச்சேன் உன்னை பார்க்கணும் பார்த்தா நீயே வந்துட்டேன்ற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இன்ஸ்டிங்க்ட் ஆனது உருவாகும், இவங்க வரப்போறாங்க, இவங்களை நம்ம பார்க்க போறோம்ட்டு. அந்த ஒரு இன்ஸ்டிங் பார்த்தோம் அப்படின்னா சயின்ஸ் மூலியமா ரொம்பவுமே உதவ போகுதுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு இன்ஸ்டிங் நல்லாவே டெவலப் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பேஸ் பண்ணி சிலர் எதை கோட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எலான் மஸ்க் பார்த்தோம்னா ஒரு சின்ன சிப்பை மூளையில பொருத்தணும் அப்படின்னா கை கால் செயல்படாம இருக்கவங்க கூட தங்களோட தேவைகளை பிற உதவி இல்லாம தாங்களே சர்ச் பண்ணி பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒருவேளை அதோட அட்வான்ஸ்மெண்டா கூட இருக்கலான்ற மாதிரியான தகவல்களும் சொல்றாங்க. அதுக்கப்புறமா எட்டாவதா எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பெட்ரோல் டீசல் எல்லாம் பார்த்தோம்னா வழக்கொழிய போகுது. அது மட்டும் இல்லாம புதுசா ஒரு எனர்ஜியும் கண்டுபிடிக்க போறாங்க. அந்த ஒரு எனர்ஜி தான் பார்த்தோம் அப்படின்னா உலகமே வழி நடத்த போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு கிளீன் எனர்ஜி பார்த்தோம் அப்படின்னா உலகுக்கு முக்கியமான தேவைகளான எரிபொருள் சக்தியை பூர்த்தி செய்யும்ன்ற மாதிரி தகவல்களையும் சொல்லியிருக்காங்க.
இதோட அவங்க ஒன்பதாவதா எதை சொல்றாங்க அப்படின்னா, ஏஐ டெக்னாலஜி பார்த்தோம் அப்படின்னா மனித குலத்தோட ஒன்றி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஏஐ பார்த்தோம் அப்படின்னா மனிதனோட அன்றாட வாழ்க்கையில பயன்படக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏஐ பயன்படுத்தி கிளைமேட்டு, செக்யூரிட்டி, சைபர் செக்யூரிட்டி போன்ற அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஐ பயன்படுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இது போலவே இந்த வருஷத்துல சைபர் அட்டாக்கும் நிறைய இருக்குன்ற மாதிரி பாபா வாங்கா சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தான் பாபா வாங்காவோட ப்ரெடிக்ஷன்ஸாக போடப்பட்டிருந்தது. இதற்கப்புறமா நாஸ்ட்ராடாமஸோட ப்ரெடிக்ஷன்ஸ் எது எது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, இப்போ சொன்ன சிமிலர் தான் எல்லாமே அவரும் சொல்லியிருந்தாரு. ஆனால் அவர் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒன்று சொல்லியிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களோட வேறுபட்ட கருத்துக்கள் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, மேக்ஸிமம் அவங்க சொன்னதை இவரும் சொல்லியிருக்காரு. இன்னும் ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாபா வாங்கா வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் சண்டை வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை சிறிய அடிபடுன்ற மாதிரியே சொல்லியிருந்தாங்க. நாஸ்ட்ராடாமஸ் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, லண்டன் ஒரு கியூரியஸான வாருக்கு ரெடி ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால லண்டன்ல நிறைய தாக்குதல் ஏற்படலான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இவர் விண்வெளி ஆராய்ச்சியை பத்தி சொல்லியிருக்காரு. ஒரு ஆஸ்ட்ராய்ட் பார்த்தோம் அப்படின்னா பூமியை நோக்கி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் அது பூமியை இடிக்கும், இல்லைன்னா ஜஸ்ட் மிஸ்ல அது மிஸ் ஆகி போகுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஸ்பேஸ் பத்தியான டெக்னிக்கல் அட்வான்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இந்த ஒரு டெக்னிக்கல் அட்வான்டேஜ் வச்சு பார்க்கும்போது நம்ம இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா ககன்யான்ற திட்டத்தையும் கொண்டு வர போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் மாதிரி இந்தியாவும் பார்த்தோம் அப்படின்னா மேல ஒரு இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்க போறதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா முதல் முதலா மனிதர்களை எர்த்தோட லோயர் ஆர்பிட்ல வைக்க போறதாகவும் சொல்லியிருந்தாங்க. எல்லாமே பார்க்கும்போது ஸ்பேஸை பத்தியான புரிதல் இன்னுமே நிறைய டெவலப் ஆகும் தான் நான் நினைக்கிறேன். இதற்கப்புறமா இவரும் கரன்சியை பத்தி பேசுறாரு. இவர் என்ன கரன்சி சொல்றாரு அப்படின்னா லெதர் டைப் கரன்சியை யூஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எதனால அப்படின்னு பார்த்தோம், பினான்சியல் இன்ஃபிளேஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் நிறைய இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால பணம் தயாரிக்க கூட இருக்காது, லெதர் பணங்கள் தான் உருவாக்கப்படும்ன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறமா இவரும் இயற்கையை பத்தி சொல்லியிருக்காரு. இவர் இயற்கையை பத்தி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கையை காப்பாத்துறதுக்காக பொலிட்டிக்கலா நிறைய ப்ரெஷர் வரும் கட்சிகளுக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய ஃபேக்டரிகளையும் இண்டஸ்ட்ரிக்கு மேல அவங்களோட ப்ரெஷர் செலுத்துவாங்கன்ற மாதிரி தகவலும் சொல்லியிருந்தாரு. என்விரான்மெண்ட்னால நிறைய ப்ராப்ளங்களும் உண்டாகுன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அப்புறமா பொலிட்டிக்கலா சில ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, உலகத்துல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மாற்றங்கள் நிறைய நடக்கும். அது மட்டும் இல்லாம நாட்டை ஆளக்கூடிய தலைவர்களும் மாறலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய எதிர்பாராத மாற்றங்கள் பார்த்தோம் அப்படின்னா உலக அரசியல நடக்கும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதேதான் பாபா வாங்கவும் சொல்லியிருக்காங்க. ஈஸ்டோட ஆதிக்கம் குறையுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஈஸ்டோட ஆதிக்கோட ஆதிக்கம் உயருன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட ஒரு டிஃப்ரெண்டா சொன்ன ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாளா நீருக்கடியில முழிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அக்வாட்டிக் கிங்டம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு வருஷத்துல மேலெழும்பி வரும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒரு வருடங்களுக்கு முன்னாடி கடல்ல ஆழ்த்தப்பட்ட அந்த ஒரு நகரம் பார்த்தோம் அப்படின்னா மேல எழும்ப போகுதுன்ற மாதிரியும், அக்வாட்டிக் ஏரியால இருந்து ஒரு பெரிய தலைவர் உருவாக போறான்ற மாதிரி தகவலும் பார்த்தோம் அப்படின்னா நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்காரு. இதே நீங்க ரெண்டாயிரத்தி மூணோட ப்ரெடிக்ஷன்ல பார்த்தோம்னாலும் தெரியும், தென்கடல் பகுதியில இருந்து ஒரு பெரிய தலைவர் பார்த்தோம் அப்படின்னா உலகவே ஆட்சி செய்ய போறாருன்ற மாதிரி தகவல் கொடுத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ப்ரெடிக்ஷன்ல. அதே மாதிரியான சிமிலரான ப்ரெடிக்ஷன்ஸையும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுத்திருக்காங்க. தவிர பாபா வாங்க சொன்ன அதே தான் இவங்களும் சேமா சொல்லியிருக்காரு. இது எல்லாமே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட ப்ரெடிக்ஷன்ஸா babavanga மற்றும் நாஸ்ட்ராடாமஸ் சொன்னார் என்று நிறைய வெப்சைட்டுகள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் நடக்குமாப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில நல்லதுகள் நடந்தால் சரிதான், அந்த பாதிப்புகள் வந்தாலும் கூட அதை மக்களை பாதிக்காமல் இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும்னு தான் சொல்ல முடியும். சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ப்ரெடிக்ஷன்ஸ் எப்படி இருந்துச்சு? இது எது எது உங்களால் ஏற்றுக்க முடியும், எது எது உங்களால் ஏற்றுக்க முடியல? இதெல்லாம் கொஞ்சம் அக்செப்டபுளாக இருந்துச்சு, இதெல்லாம் கொஞ்சம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, இதெல்லாம் கொஞ்சம் காமெடியாக தான் இருந்துச்சு. மட்டும் இல்லாமல் இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஹாலிவுட் ரேஞ்சிலேயே இருக்கும். அந்த அக்வாட்டிக் கிங்டம்லாம் மேலே வருது, வேலை குமரி கண்டம் எது மேலே வருமா என்னன்றதை பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். குமரி கண்டம் மட்டும் கொஞ்சம் மேலே வந்துச்சு அப்படின்னா அரசாட்சியோட தொன்மையான நகரமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒரு லெமரியா கிங்டமுக்குள்ளதான் இருக்கு. தென்மதுரையிலிருந்து கவாடபுரத்துல இருந்து பாண்டியர்களோட நிறைய நிலம் பார்த்தோம் அப்படின்னா அந்த இந்த ஒரு குமரி கண்ட அழிவுனால எல்லாமே உள்ள போயிருச்சுன்னு தான் சொல்றாங்க. அது மேல வருமா? கிருஷ்ணரோட நகரமா சொல்லக்கூடிய துவாரகா மேல வருமா? எல்லாத்தையும் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இதோட இந்த ஒரு லென்த் காணொலியை முடிச்சுக்கலாம். இந்த ஒரு காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்க நண்பருக்கும் தெரியணும்னு நினைச்சா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான உலக தகவல்களை தெரிஞ்சுக்க மதுரை குருவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான இன்னொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுரை குருவி.